ஜெர்மனியின் பிராங்க்ஃபர்ட் நகரிலிருந்து ஸ்பெயினின் செவிலே நகர் நோக்கி லூப்தான்சா ஏர்பஸ் A321 விமானம் ஒன்று பறந்து சென்றுள்ளது. விமானி அவசரத்திற்காக ரெஸ்ட் ரூம் சென்றுள்ளார். இதனால் விமானம் முழுவதும் துணை விமானியின் கட்டுப்பாட்டில் இருந்துள்ளது. அப்போது துணை விமானிக்கு லேசாக மயக்கம் வந்துள்ளது. அவர் அப்படியே மயக்கத்தில் சரிந்துவிட்டார். வெளியே சென்ற விமானி மீண்டும் விமானி அறைக்குள் வர முயன்றபோது அதன் கதவு பூட்டிக் கொண்டது. விமானத்தின் கேப்டன் கதவை திறக்க பலமுறை முயன்றுள்ளார். ஆனாலும் முடியவில்லை. அப்போது விமான ஊழியர் ஒருவர் துணை விமானியை தொலைபேசி வழியே தொடர்பு கொள்ள முயன்றுள்ளார். ஆனால் சுயநினைவின்றி இருந்த அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. இந்நிலையில் துணை விமானிக்கு லேசாக சுயநினைவு வந்தது. அவர் மெதுவாக எழுந்து சென்று கதவை திறந்து விட்டுள்ளார். உடனடியாக உள்ளே வந்த கேப்டன் விமான கட்டுப்பாட்டை தன் வசத்திற்கு கொண்டு வந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து மாட்ரிட் நகருக்கு திருப்பிவிடப்பட்டு விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கியது. இதனால் நடுவானில் 10 நிமிடங்கள் வரை மனிதர்களின் கட்டுப்பாடின்றி விமானம் பறந்துள்ள விவரம் தெரியவந்துள்ளது. இந்த பதற்றம் நிறைந்த சூழலில் விமானம் ஆட்டோ பைலட் எனப்படும் முறையில் இயங்கியுள்ளது.